பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு நற்சிந்தனை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திக்கின்றோம். ரமதான் மாதம் பிறை 4, நான்காவது நோன்பு நோற்றவர்களாக இன்றைய தினம் ஒரு சிறப்பான நற்சிந்தனையோடு உங்களுடைய ஜகாத்துகளில் இந்த பகுதியினரையும் பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு சிறப்பான தலைப்பிலே இன்றைய நற்சிந்தனை வழங்குகின்றார் காத்தான்குடி பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய ஷேக் MMM இல்ஹாம் ஃபலாஹி அவர்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. புனிதமிகு ரமலானுடைய மாதத்தின் நான்காவது நோன்பினுடைய நற்சிந்தனையாக உங்களோடு எமது பிரதேசத்திலே இருக்குகின்ற நிறைய பரோபகாரிகள், தனவந்தர்கள், வசதி படைத்தவர்கள், அள்ளி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றவர்கள், அல்ஹம்துலில்லாஹ், நிறைய கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தேவையானவர்களுக்கு அந்த விடயங்கள் போய் சேர்ந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக பெருமதியான ஒரு அம்சமாக இந்த ரமதானுடைய மாதத்திலே அடுத்தவர்களுடைய கஷ்டத்தை, துன்பத்தை, துயரத்தை, வறுமையை, ஏழ்மையை போக்குவதை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அதனை அல்ஹம்துலில்லாஹ் நிறைய சகோதரர்கள் செய்கிறார்கள், தேவையானவர்களுக்கு அதனை கொடுக்கிறார்கள். இருந்த போதிலும் நமது சமூகத்திலே பார்க்கப்படாத அல்லது கவனம் செலுத்தப்படாத ஒரு பகுதியினர் இருக்கிறார்கள். நடுத்தர வர்க்கத்தினர் என்று நாங்கள் சொல்லக்கூடியவர்கள், வெளியிலே வாய்விட்டு சொல்ல முடியாதவர்கள், அதனை தன்னுடைய குடும்ப கௌரவம் கண்ணியமாக இந்த உலகத்திலே அல்லது எமது பிரதேசத்திலே வாழக்கூடியவர்கள், இவர்களுடைய விடயத்திலும் கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு தேவை எங்களுக்கு இருக்கிறது. பொதுவாக எடுத்துக்கொண்டால் நாங்கள் அரசாங்க உத்தியோகத்தர்களை சொல்லுவோம். சாதாரணமாக அவர்கள் வேலை செய்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய தனி மனித தனியே அவருடைய குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் நிறைய கஷ்டங்களோடு சிரமங்களோடு இருக்கிறார்கள். அவருடைய கௌரவம், அவருடைய கண்ணியம், நான் ஒரு அரச உத்தியோகத்தர், நான் ஒரு ஆசிரியர் அல்லது நான் ஒரு கிளார்க், நான் ஒரு அரச வேலையிலே உத்தியோகம் செய்கிறேன் என்ற வகையிலே வெளியிலே யாரும் கேட்கவும் மாட்டார்கள், காட்டிக்கொள்ளவும் மாட்டார்கள். எனவே இவர்களையும் கவனிக்க வேண்டிய, அவர்களுடைய துன்பங்களிலும் துயரங்களிலும் பங்கெடுக்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது என்பதை இன்றைய நற்சிந்தனையாக உங்களுக்கு நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். அன்றாடம் தொழில் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் வெளியிலே பார்க்கும்போது நல்ல உழைப்பாளி போன்றிருக்கும், நாங்கள் அவர்களை எல்லாம் கணக்கெடுக்க மாட்டோம். நாளாந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், கடையிலே, வியாபார நிலையங்களிலே நிற்கக்கூடிய தொழிலாளிகள், இந்த சமூகத்துக்காக செயற்படக்கூடிய நிறைய சமூக செயற்பாட்டாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய தொழில் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த சமூகத்துக்கு ஒரு நலவை, ஒரு நல்ல செய்தியை, நல்ல விடயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அவர்களுக்கு எந்த பலாபலனும் கிடையாது. அல்லாஹ்வுக்காக, இந்த சமூகத்திற்காக, இந்த சமூகத்துடைய பிரச்சனைகளை, இந்த சமூகத்தில் உள்ளவர்களுடைய கஷ்டங்களை, இந்த நிறைய பேர் இருக்கிறார்கள், அடுத்தவருடைய கஷ்டங்களை சொல்லுவார்கள், முன்வைப்பார்கள், தன்னுடைய கஷ்டத்தை வெளியிலே காட்டிக்கொள்ள மாட்டார். எனவே இன்றைய உங்களுடைய நற்சிந்தனையாக கண்ணியமானவர்களே, வசதி படைத்தவர்களே, பணம் படைத்தவர்களே, பரோபகாரிகளே, அள்ளி வாரி வழங்கக்கூடியவர்களே, இந்த பகுதியையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுங்கள். அது மஹல்லாவாரியாக அல்லது ஒரு ஜிஎஸ் டிவிஷனாக நீங்கள் அடையாளப்படுத்தி, வழமையாக கொடுக்கின்ற, பெரும்பாலும் நாங்கள் எடுத்த உடனே என்ன செய்வோம்? நாங்கள் இமாம்கள், முஅத்தீன்கள் கட்டாயம் செய்யப்பட வேண்டும், விதவைகள், அனாதைகள் என்று, அடுத்தது வீடுகளுக்கு தேடி வரக்கூடியவர்கள், இவர்களுக்கு நாங்கள் வழமையாக வழங்குவோம், குடும்பங்கள் என்று நாங்கள் வழங்குவோம். ஆனால் இந்த ஒரு பகுதி கட்டாயம் அதை நீங்கள் எப்படி இவர்களை அடையாளப்படுத்தலாம் என்பதை சிந்தித்து அதனூடாக சரியான ஒரு பொறிமுறையை அமைத்து இதை நீங்கள் வழங்கினால் இந்த ரமலான் இன்னும் எங்களுக்கு நன்மையை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இன்றைய நற்சிந்தனையாக மிக சுருக்கமாக கவனிப்பாரற்றிருக்கின்ற பார்க்கப்படாத இந்த பகுதியையும் எல்லோரும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற அம்சத்தோடு விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.